பிரதமர் நரேந்திர மோடியும் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வும் குடியரசுத் தலைவர் droupadimurmu வை குடியரசுத் தலைவர் மாளிகையில் தனித்தனியே சந்தித்தனர். ஒரே நாளில் அடுத்தடுத்து நடந்த இந்த சம்பவங்கள் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உயர்மட்ட சந்திப்புகளின் அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சி நிரல் என்ன என்று வெளியிடப்படவில்லை. இந்த தொடர் சந்திப்பு தேசிய அரசியல் வட்டாரங்களில் பெரும் யூகங்களையும் விவாதங்களையும் கிளப்பியுள்ளன. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிற காலங்களில் ஜனாதிபதியுடன் பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் சந்திப்புகள் நடைபெறுவது அரிது. ஆனால் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இதன் மூலமாக மத்திய அரசு ஏதோ பெரியதாக ஒன்றை செய்ய இருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் அமர்நாத் யாத்திரையையும் நிறுத்திவிட்டார்கள். காஷ்மீரில் நடந்த ஜூலை 3ஆம் தேதி துவங்கி ஒரு மாதமாக நடைபெற்று வந்த அமர்நாத் யாத்திரை வருகிற 9ஆம் தேதிதான் நிறைவடைய வேண்டியது. ஆனால் இப்பொழுது ஒரு வாரத்திற்கு முன்பே அமர்நாத் யாத்திரையை பராமரிப்பு என்று கூறி முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் ஏதோ பெரியதாக ஒன்று நடைபெற இருப்பதாக தகவல்களும் கூறுகிறது. நாடே ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பொது சிவில் சட்டத்திற்கான மசோதாவை இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் தாக்கல் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் 44வது பிரிவு என்ன கூறுகிறது என்றால், இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பொதுவான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அதுதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் விருப்பம். அண்ணல் அம்பேத்கரின் விருப்பம் 77 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவேற இருக்கிறது. தற்போது இருக்கும் திருமணம் குறித்த சட்டங்கள் மத அடிப்படையிலான சட்டங்களாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு சட்டம் என்பதால் மதசார்பற்ற நிலையை கடைபிடிப்பதில் சிக்கலாகிறது. இதனால் பல்வேறு சிக்கல்கள் எழுந்து வருகிறது. ஆளுக்கொரு சட்டம் எதற்கு என்ற கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் பொது சிவில் சட்டம் கொண்டுவர பாஜக அரசு முயற்சி எடுத்து வருகிறது. இச்சட்டத்திற்கு பாஜக தரப்பு ஆதரவு தெரிவித்தாலும் இது மத ரீதியிலான உணர்வுகளை சீர்குலைக்கும் வகையில் உள்ளது என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இப்படியான சூழலில் பாஜக ஆளும் உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம் அமலாகியுள்ளது. கடந்த 2022 சட்டமன்ற தேர்தலில் உத்தரகாண்டில் வெற்றியடைந்த பாஜக பொது சிவில் சட்டத்தை மாநிலத்தில் நிறைவேற்றுவோம் என வாக்குறுதி அறிவித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்திய நாட்டின் முதல் மாநிலமானது உத்தரகாண்ட். இந்த சட்டத்தின் கீழ் உத்தரகண்டில் திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, வாரிசு உரிமை தொடர்பான தனிநபர் சட்டங்களை ஒரு சீர்படுத்தி அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. பழங்குடியினருக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் பலதர மணம், குழந்தை திருமணம், முத்தலாக் போன்றவை தடை செய்யப்பட்டுள்ளது. அனைவருக்கும் பொதுவான விவாகரத்து நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுக்க அனைத்து தரப்பினருக்கும் ஒரே மாதிரியான தனிப்பட்ட சட்டங்கள் பின்பற்றப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்கு உத்தரகண்டின் இந்த நடவடிக்கை முன்மாதிரியாக இருக்கிறது. தற்போது நாடு முழுவதும் இந்த சட்டத்தை நிறைவேற்ற தயாராகி வருகிறது மத்தியில் ஆளும் மோடி தலைமையிலான அரசு.